ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. THIRUMANDIRAM மூன்றாவது தந்திரம், சரீர சித்தி உபாயம், பாடல் எழுநூற்றி முப்பத்தி ஐந்து. சென்ற பாடல்களில் உடம்பினை பெற்ற பயனாவது என்ன என்று கூறினார். ஒரு யோகியானவன் தன் வாழ்நாளில் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை இங்கு சொல்லப்போகிறார். இந்த விஷயம் முழுக்க யோகிக்கு தான். இந்த யோகாபியாசத்தை எவன் ஒருவன் செய்கின்றானோ அவன் வாழ்நாளில் மிகுந்த ஆற்றலையும் பலனையும் அடைவான் என்று கூறுகிறார். இந்த எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடலில் உணவை பற்றி கூறுகிறார். அந்த உணவை நாம் எவ்வாறாக உட்கொள்ள வேண்டும், அவ்வாறாக இந்த உணவினை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது நம்மை இந்த யோக நிலைக்கு எவ்வாறாக அது உதவுகிறது என்பதனை பற்றி இங்கு கூறுகிறார். பாடல்: அண்டன் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டன் சுருங்கில் பிராணன் நிலை பெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பல உள, கண்டங்கருத்த கபாலியுமாமே. அண்டன் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை. இங்கு திருமூல நாயனார் மிகவும் அழகாகவும் உறுதியாகவும் இரண்டு கருத்துக்களை நம்மும் நம்முன் வைக்கின்றார். என்னவென்றால், அண்டன் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டன் சுருங்கில் பிராணன் நிலை பெறும் என்கிறார். ஒன்று, ஆண் தனது உயிரணுவை இழக்காமல் இருத்தல், அதாவது ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் இருத்தல், பிரம்மச்சரிய வாழ்க்கையை மேற்கொள்ளுதல். இரண்டாவது, மிதமான உணவை எடுத்துக்கொள்ளுதல். இந்த இரண்டும் எந்த யோகியானவன் தன் வாழ்நாளில் கடைபிடிக்கின்றானோ அவன் இந்த யோக யோகத்தில் மிகவும் அபரிதமான பலனை பெறுவான். தான் எண்ணியதை விரு எய்துவான். இதே விஷயத்தை திருக்குறளிலும் கூட சொல்லப்பட்டுள்ளது. அற்றால் அளவிருந்து உண்க அகுதொடம்பு பெற்றான் நெடிது உய்க்கமாறு. மாறுபாடு இல்லாத உண்டின் மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு, ஊறுபாடு இல்லை உயிர்க்கு என்கிறார். இந்த உயிருக்கு அழிவானது இல்லை அப்படி என்று கூறுகிறார். மாறுபாடு இல்லாத உணவினை உட்கொள்ளும் பொழுது இந்த உயிருக்கு அதனால் தொல்லையானது ஏற்படாது. இன்றைய காலகட்டத்தில் இது மிகவும் கடினம்.
நான் சம்பாதிக்கிறேன், நான் என் இஷ்டம் போல் உண்பேன் என்றால் அந்த உணவும் நம்மை ஒரு கை பார்க்கும். ஏனால் நோய் வருவதும் உணவால் தான், அந்த நோயை நீக்குவதும் உணவுதான். உணவை மருந்தாக எடுத்துக்கொண்டால் அது மிகுந்த பலனை தரும். உணவை போகமாக எடுத்துக்கொண்டால் அது நமக்கு நோய்களை கொடுத்து நாம் சம்பாதித்த பணத்தையெல்லாம் மருத்துவ செலவுக்கே செலவிட வேண்டியதாக மாறிவிடும். ஆகவே உணவினை மிதமாகவும் அதனை வாழ்நாள் பிறந்ததெல்லாம் உலக உயிரினங்களெல்லாம் உணவை தேடிதான் அலைகின்றன. அந்த உணவை நாம் ரசித்து ருசித்து சாப்பிட வேண்டும். இப்போ அண்டம் சுருங்கில், அண்டம் என்பது இங்கு கருவாய். இந்த யோகாபியாசத்தில் ஈடுபடுபவன் தனது விந்தணுவை இழக்காமல் இருக்க வேண்டும், விந்துவை செலவிடாமல் இருக்க வேண்டும். அதாவது தமஹ இந்திரிய கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஏனென்றால் இந்த விந்து அணுவை எவன் ஒருவன் அதிகமாக செலவிடுகின்றானோ அவனுக்கு இறப்பானது மிக விரைவில் ஏற்படும் என்றும் கூறுகிறார். இது குடும்ப வாழ்க்கையில் இருப்பவ இருப்பவர்களுக்கான விஷயம் அல்ல, இது யோகிக்கான விஷயம். பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும் என்கிறார். பிண்டம் என்றால் இந்த உடல், இந்த உடல் நமது உடல், உடலை மிகவும் மெல்லியதாகவும் அழகாகவும் ஆக்கி கொள்வதற்கு உணவானது அளவுடன் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விரதம் இருத்தல், யாத்திரை செய்தல், தவம் செய்தல் இவையெல்லாம் இந்த உடலினை அழகாக வைத்து கொள்வதற்கு உற்ற உபாயமாக இங்கு சொல்லப்படுகிறது. உணவு சுருங்க தவமானது மேல் மேலும் பொலிவு பெறும் என்கிறார். தவம் பெருக தவம் பெருக பெருக உயிரானது உடலில் நிலை பெறும் என்று கூறுகிறார். இந்த உடம்பை காப்பது நமது விருப்பம் அல்ல, உயிருக்கு ஒரு உறுதியை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். சென்ற பாடலில் சொன்ன மாதிரி ஒரு பொருள் கண்டேன், இந்த உடம்பினிலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று. இந்த உடம்பில் இருக்கின்ற அந்த உயிர், அந்த உயிர் தான் சிவன். அந்த சிவனே இந்த உடலில் இருக்கும் பொழுது அவனை நாம் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். உரு பொருள் கண்டேன், உறுதியான பொருளை நாம், அந்த உறுதியான பொருளை நாம் பற்றி கொள்ள வேண்டும். நிலையில்லாத அந்த உலக விஷயத்தை நாடி செல்வதை விட நிலையான பொருளை கண்டு நாம் மனதிற்கு அமைதியையும் இந்த பிறந்ததினுடைய பயனையும் நாம் அடைய வேண்டும். ஆக காய கிளேசா, இந்த உடலினை வருத்தி கொள்வதுதான் தவம் என்று சொல்லப்படுகிறது சாஸ்திரங்களில். தவம் செய்வார் தம் கர்வம் செய்வார், மற்றெல்லார் மற்றெல்லோரும் அவம் செய்வார் ஆசையில் பட்டு. இந்த உலகமே ஆசையில் பட்டு தான் துன்புறுகிறது.
பணம் பணம் என்று ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த உலகமே பணத்தை நாடிக்கொண்டு தான் ஓடுகிறது. ஆகவே தான் அனைத்து விதமான வியாதிகளும் துன்பங்களும் நம்மை நம்மை நோக்கி ஓடி வருகின்றன. நாம் பணத்தை நோக்கி ஓடும் அளவு அவை நம்மை நோக்கி ஓடி வருகின்றன. ஆக அண்டம் என்பது சாதகன். இவ்வாறாக எவன் எந்த ஒரு சாதகனானவன் இந்த விஷயங்களை அவன் கடைபிடிக்கின்றானோ அவன் சிவஸ்வரூபமாகவே ஆகிவிடுகிறான் என்று கூறுகிறார். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும். உணவு சுருங்க அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் குறைவாக எடுத்துக்கொண்டால் பிராணனான உறுதியாக இருக்கும். சர்க்கரை வியாதி போன்ற நோய்களெல்லாம் வராது. ஆகவே உண்டி சுருங்கில் உபாயம் பல உள. கண்டம் கருத்த கபாலியமாக, கண்டம் கருத்தன கருத்த என்பது இங்கே சிவபெருமான், கபாலியமாமே அவன் அவன் சிவபெருமானவாக சிவஸ்வரூபமாகவே ஆகிவிடுகிறான் என்று கூறுகிறார். ஆக மற்ற பாடல்களெல்லாம் எழுநூற்றி முப்பத்தி ஆறு இனி வருகின்ற பாடல்களெல்லாம் இந்த யோகத்தை பற்றியே அதிகமாக பேசுகின்றது. மூலாதாரம் சகஸ்ரா சகஸ்ரதலத்தையும் அதிகமாக பேசுகிறது. மேலும் இடகலை பின்கலை இந்த விஷயங்களெல்லாம் அதிகமாக பேசுகிறது. இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் வாழ்பவர்கள் முறையாக அதனை கடைபிடிப்ப கடைபிடிக்க வேண்டும். உலகியல் வாழ்க்கையில் வாழ்பவர்களுக்கு இந்த விஷயங்களெல்லாம் தெரிந்து வைத்துக் கொள்ளலாமே ஒழிய அது அவர்களுக்கு பயன்படாது. இது போன்ற விஷயங்கள் நமது தேசத்தில் நமது முன்னோர்கள் இந்த விஷயங்களெல்லாம் கடைபிடித்தார்கள் என்ற விஷயத்தை நாம் அறிந்து கொள்ளலாமே ஒழிய மேற்படி அவர்களுக்கு இது பயன்படாது. யோக வாழ்க்கையில் வாழ்பவர்களுக்கு தான் இத்தகைய நியமங்கள் இவைகளெல்லாம் அவர்களுக்கு பயன்படும். ஆக இனி வர பாடல்களெல்லாம் இந்த பிராணாயாமத்தையும் உடல் உபாயத்தையும் இத்தகைய விஷயங்களையே யோக விஷயத்தை அதிகமாக பேசுகின்றார். ஆகவே அது முறையாக குருவிடம் சென்று முறையாக க கற்று தெளிய வேண்டும். இது போன்ற யூடியூப்புகளெல்லாம் பார்த்து கொண்டு இருந்தால் அவையெல்லாம் நமக்கு பயன் தர பயன்படாது. இவையெல்லாம் ஒரு குருவிடம் சென்று முறையாக கற்க வேண்டும். உலகில் பாடம் படிப்பதற்கே நாம் இருபது வருடங்களை நாம் செலவழிக்கும் பொழுது இது போன்ற மன மனதை மையமாக வைத்து கொண்டிருக்கின்ற அந்த பா பாடங்களெல்லாம் முறையாக சென்று அதற்குரிய நியமத்துடன் படித்தால்தான் இவையெல்லாம் பலன் தரும், கைகூடும். மற்றதெல்லாம் நாம்கே வாசிதான், ஏதோ என நான் எனக்கு நானும் அறிந்திருக்கின்றேன் என்று என்பது போன்ற ஒரு தோற்றத்தை தான் கொடுக்குமே ஒழிய முழுமையான பலனை இவை நமக்கு தராது. ஆகவே அதற்குரிய முறையில் நாம் இதனை படிக்க வேண்டும்.
இந்த ஒரு இத்துடன் இந்த சரீர சித்தி உபாயத்தை நிறைவு செய்கிறார். மீண்டும் அடுத்து வருகிற நாட்களில் மற்றதை பார்ப்போம். ஐயனே எனதுள்ளே நின்று அனந்த ஜன்மங்கள் ஆண்ட மெய்யனை உபதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி. உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவினாயே செய்யுமாறு ஒன்றும் காணின் திருவடி போற்றி போற்றி. மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.